Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி கலர் போன கிளிப்ஸு இல்லை உடஞ்சி போன கிளிப்ஸு அந்த மாதிரி இந்த மாதிரி டிக்டாக் கிளிப் வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். இந்த மாதிரி கலர் போயிட்டு அதை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண முடியாமல் கண்டிஷனில் இருக்கும். அது அப்படியே அவ்வளோதான் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி கிட்ஸோட ட்ரெஸ்லேருந்து இந்த மாதிரி விழுந்த ஃப்ளவர் அந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் வேஸ்ட்டாக நம்ம வந்து இருக்கிறத வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுறத வச்சு நம்ம சூப்பராக நம்ம வந்து மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே கலர் போயிட்டு ரொம்ப ஒரு மாதிரியான கிளிப்பை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வச்சு என்ன பண்ணலான்றது நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டோருக்கு பக்கமே வந்து இந்த மாதிரி ஆணி அந்த மாதிரி உங்கள்கிட்ட எங்கே ஆணி இருக்கோ அங்கே வந்து இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து இந்த கிளிப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மாட்டி லாக் பண்ணிட்டோம்னா சூப்பரான ஒரு கீ ஹோல்டராக நம்ம வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு வந்து ஒரு செகண்டில் நம்ம வந்து ஒரு கீ ஹோல்டரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லாவே நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த இது எவ்வளோ தூரம் வந்து பெரிய கிளிப்புனா நம்மளுக்கு வந்து ஒரு 4-5 கீ வரைக்குமே நம்ம வந்து மாட்டிக்கலாம். நம்ம வந்து நல்லாவே எவ்வளோ வெயிட்டு வேணாலும் நல்லாவே தாங்கும். ஏன்னா நம்ம வந்து ஆணியில் மாட்டியிருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த இதுக்கு வந்து நீங்கள் சடனாக வந்து கீ ஹோல்டர் தேவைப்படுது அப்படிங்கும் போது இந்த மாதிரி அழகாக நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி டபுள் சைட் டேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டபுள் சைட் டேப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் சைடு மட்டும் நம்மளுக்கு வந்து அப்பயே பிரிஞ்சு வந்துடும், இன்னொரு சைடு நம்ம பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து நான் டோரில் தான் நான் வந்து ஒட்டியிருக்கேன். டோரில் ஒட்டிட்டு அந்த மேலே இருக்க ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கிளிப்பை வந்து நம்ம இதில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா கூட நம்மக்கிட்ட ஆணி இல்லை, ரெண்டல் வீட்டில் இருக்கோம், ஆணி அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து சான்ஸ் இல்லை, அந்த மாதிரி கண்டிஷனில் கூட நம்ம இந்த மாதிரி வந்து டோர்லேயே ஒட்டி இந்த மாதிரி கீ ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இதே மாதிரி ஒரு கலர் போன கிளிப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் ஹார்ட் க்ளூ தான் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட என்ன மாதிரியான ஸ்ட்ராங்காக பிடிக்கிற மாதிரி க்ளூ இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம ரப்பர் பேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலிருந்து பிச்சிட்டு வந்தது. பட் இது நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குதுன்றதுனால எடுத்து வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா கிட்ஸு கேர்ள் பேபி இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸில் நிறையா அந்த மாதிரிலாம் வரும். அவங்களோட ஹெட் பேண்டில் ஹேர் பேண்டில் நிறையா இருக்கும். அந்த மாதிரிலாம் தூக்கி போடாமல், பிஞ்சிருச்சேன்னு தூக்கி போடாமல் இந்த மாதிரி அழகாக கிளிப்பில் ஒட்டி சூப்பராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம அப்படியே வந்து சும்மா வந்து நம்ம அவங்களோட குட்டி ஹேரில் வந்துட்டு நம்ம வந்து போட்டு விட்டால் கூட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட கிளிப்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, லென்த்து கிளிப்லாம் இருக்கும்ல, அதுலேருந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஞ்ச நாள் கழித்து பிச்சிட்டு வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறது கூட பார்க்குறதுக்கு இது சூப்பராகவே இருக்கும். ஆனால் அது கிளிப்பில் இருந்து வந்ததுனால நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி கூட நம்ம இந்த மாதிரி அழகாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற இந்த மாதிரி கலர் போன கிளிப்பில் வந்து ஒட்டி நம்ம சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணால் எப்படி இருக்குன்றது காமிக்கிறதுக்காக நான் சும்மா இந்த மாதிரி கொண்டை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு இதுதான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் வந்து குத்தி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ குட்டி பாப்பா அவங்களுக்கோ இல்லை நம்மளுக்கோ வந்து கொண்டை மாதிரிலாம் நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து போட்டு விட்டு கூட சென்டரில் இந்த மாதிரி வந்து குத்தி விட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த டிசைனுக்கும் அந்த கொண்டைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கேர்ள் பேபி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே கூட நம்மளுக்கே கூட நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து ரெடி பண்ணி டக்குன்னு ஒரு செகண்டில் நம்ம வந்து இப்படி எடுத்து நம்ம சொருகுனா மட்டும் போதும், ஈஸியாக வந்து சென்டரில் ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு இது நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். சைடில் ஃப்ளவர் மாதிரி கூட குத்திக்கலாம். குட்டி பாப்பா அவங்களுக்குலாம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அழகாக இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி குத்தி விடலாம். நீங்கள் கலர் போன கிளிப்பில் யூஸ் பண்ணலாம் கூட, நார்மலாக இருக்கிற கிளிப்பில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ஒட்டிக்கிட்டிங்கன்னா சூப்பராக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சூப்பராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிஞ்சு போச்சு தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி வேஸ்ட்டாக போச்சுன்னு நினைக்காம இந்த மாதிரி எடுத்து வச்சு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரிலாம் ஹேர் பேண்ட் ஹேரோட கிளிப்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளிப்பெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பிஞ்சு வந்துடும். அது பார்க்குறதுக்கான அழகாகவே இருக்கும். அந்த மாதிரிலாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டி கூட நம்ம வந்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறத வந்து தூக்கி போடாதீங்க. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் புக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கிட்ஸ் வந்து புக்கு எழுதுவாங்க, கொஞ்சம் எழுதிட்டு நம்மளே கூட நம்ம வந்து புக்ஸ் படிப்போம். அந்த மாதிரி புக் படிக்கும்போது புக் மார்க் வந்து நம்ம பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நம்ம வந்து எந்த இடத்துல படித்தோன்றதுக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறதுக்காக அந்த மாதிரி டைம்லலாம் வந்து இதை வந்து கலர் போனது இந்த மாதிரிங்க பாருங்கள். கிளிப்பு கொஞ்சம் கலர் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் அந்த கிளிப்பெலாம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி புக் மார்க்காக நம்ம வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சைடில் வந்து போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக என்ன பேஜுன்றது நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து வந்துடும். அந்த மாதிரி டைப்பில் கூட நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி இருக்கிறதையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ரெடி பண்ண அந்த டிக்டாக் கிளிப்பில் இருந்தும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இதுலேயே இன்னொரு விஷயம் என்ன வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பறந்துகிட்டே இருக்கும். அவங்க வந்து எழுதுறதே ரொம்ப ரொம்ப டாஸ்க்காக இருக்கும். அதில் புக்கு வேறு பறந்துட்டு இருந்துச்சுன்னா நம்மளுக்கும் இதாக இருக்கும், அவங்களும் எழுதுறதுக்கு வந்து சினுங்குவாங்க. அந்த மாதிரி டைமில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி புக்கு வந்து பறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா அது வந்து பறக்காமல் அப்படியே வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிக்டாக் கிளிப்பையும் நம்ம வந்து இந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். புக் மார்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டைப்பில் யூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டு நம்ம வந்து எதுவுமே தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த லேஸ்லாம் வந்து ப்ளவுஸ்க்கெலாம் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லேஸ் கூட இந்த மாதிரி பழைய கலர் போன கிளிப்லாம் வந்து இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு என்ன கலரில் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சோ லேஸ்லாம் கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லேஸ்லாம் வாங்கி நமக்கு டைலரிங் தெரியணுன்னே அவசியம் இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்க்கு மேட்சாக நம்ம வந்து ஒரு கிளிப் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி லேஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கலர் போன கிளிப்லேயோ இல்லை நல்லா இருக்கிற கிளிப்லேயோ இந்த மாதிரி அழகாக நம்மளே நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து ஒரு கிளிப்பை வந்துட்டு ஈஸியாக ரெடி பண்ணி கிட்ஸுக்கோ நமக்கோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை சுற்றியும் இந்த மாதிரி ஒட்டிட்டேன். சென்டரில் ப்ளைனாக இருக்குன்றதுக்காக ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு லேஸையும் நான் நடுவில் ஒட்டி விட்டேன். உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி சூப்பராக நீங்கள் வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக போகிற கிளிப்பு இல்லைன்னா நல்லா இருக்கிற கிளிப்பில் கூட இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான கலரில் நம்மளுக்கு தேவையான டிசைனில் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி பேரான கிளிப்பே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 7 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிளிட்டர் ஷீட் தான் நான் வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மெஷர்மெண்ட்டுக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி 2.5 சென்டிமீட்டரில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து அதே மாதிரியே 2.5 அந்த சென்டிமீட்டருக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டு அந்த ரெண்டு சைட்லேயும் மார்க் பண்ணதை இந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஒரு செக்குடு பாக்ஸ் மாதிரி வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண இடத்துல ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் அது இருக்கிற ஹைட்டுக்கு பாதி வரைக்கும் மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு பார்ட்டிஷனாக நம்மளுக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி இந்த எண்டும் அந்த எண்டும் வந்து அப்படியே கேர்வாக வர மாதிரி இந்த மாதிரி வளைச்சி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு பார்க்கும் போதே புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது கிட்ஸுக்கு நம்மளே பண்ணி கொடுத்தோன்னு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அவங்களுக்கு அம்மா பண்ணாங்க, அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளே ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து வெளியே அமௌண்ட் கொடுத்து நம்ம வந்து ரெடி பண்ணுறது வாங்குறதுக்கு நம்மளே சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதை ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ண எல்லாத்தையுமே இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கை ஊசியில் வந்து இந்த மாதிரி ஊசி நூலை கோர்த்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அடியிலேருந்து மேல் பக்கமாக குத்தி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பீடு வேணும்னாலும் நீங்கள் பீடு வச்சுக்கலாம். பீடு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா டேரெக்டாகவே அடுத்தது நாங்கள் குத்துனோம் பார்த்தீங்களா அந்த இடத்துல குத்தி அடியில் எடுத்துக்கலாம். மறுபடியும் அடுத்த கேர்வோட கரெக்டாக அந்த ஒவ்வொரு பெண்டு அந்த ஒவ்வொரு கேர்வ் அந்த ஸ்கொயர் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த எட்ஜில் ஒன்று, அடுத்த எட்ஜில் ஒன்று, அதோட முடிகிற ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒன்று, முடிகிற பாயிண்டில் ஒன்று, அந்த மாதிரி இந்த மாதிரி குத்தி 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 நம்ம வந்து ஃபுல்லாக எவ்வளோ நேரத்துக்கு எடுக்கிறோமோ அதையும் வந்து ஃபுல்லாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து டைட்டாக பிடிச்சி ஒரு பக்கத்தை பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சுருங்கி கிடச்சிரும். சுருங்கி வரும்போது இந்த எட்ஜில் இருந்து இன்னொரு எட்ஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அது ரெண்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி மறுபடியும் இன்னொரு பெட்டலில் நம்ம வந்து குத்தி எடுத்தோம்னா நம்மளுக்கு அழகான இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வந்து கிடச்சிரும். அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் வந்து கட் பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து வச்சு விட்டுட்டிங்கன்னா சூப்பரான இந்த மாதிரியான ஒரு ஃப்ளவர் கிளிட்டர் ஃப்ளவர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க குஷி பின்னை வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா சூப்பராக கிட்ஸுக்கு நம்மளே வந்து ஒரு இது வந்து கிளிப்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சார்ஜர் ஒயர் வந்து நம்ம ட்ராவலிங் டைமில் ஹெட்செட்டோடது இந்த மாதிரி ஒயரை வந்து அப்படியே பேக்கில் போட்டோம்னா அப்படியே கசாமசான்னு வந்துட்டு ஒன்றோட ஒன்று வந்து சுற்றி நம்மளுக்கு எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாயிடும். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி குஷி பின்னை வந்து குத்தி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிளையாமல் நீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த குஷி பின்னை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 9 பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே நம்ம வந்துட்டு பாக்கெட்டோட பாக்கெட்டோட ஒரு பெரிய பாக்ஸ்குள்ளே போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அதை எடுக்கும்போது அவசரத்தில் எடுத்து சமைக்கும் போது எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வந்து அவசரத்தில் அப்படியே வைப்போம், அது வந்து கொட்டிடும். அப்படியே இல்லைனாலும் நம்ம வந்து பாக்ஸில் வைக்கும் போது கொட்டிடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அந்த கார்னரில் அந்த கட் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த கார்னரில் இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி பின்னை கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து கட் பண்ண ஏரியாவை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போடுறதுக்குன்னே வந்து ஆன்லைனில் நிறைய கிளிப்ஸ்லாம் வந்து தனியாக அதுக்குன்னே விற்கிது. அந்த மாதிரிலாம் காசு கொடுத்து நம்ம வாங்காமல் இது மாதிரி நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிறது கலர் போன கிளிப்பை வச்சு நம்ம வந்து அழகாக வந்து இது வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து பேஸ்ட் வந்து லாஸ்ட்டாக தீர்ந்து போகிற கண்டிஷனில் இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கெலாம் வந்து அது வந்து போட்டு எடுத்து போட்டு நம்மளுக்கு வந்து பண்ண தெரியாது, இதில் வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தது அதை தூக்கி போடலான்னு தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா ஃப்ரண்ட் பக்கம் நல்லா தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி மடக்கி இந்த மாதிரி கிளிப்பை போட்டு வச்சிட்டோம்னா அவங்களுக்கு அடுத்தது மறுபடியும் ப்ரெஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 11 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ரண்ட் டோரில் வந்து இந்த மாதிரி சாமி இருக்கும். அப்படி இல்லைன்னா வேறு எங்கேயாச்சும் ஃப்ரேம் சாமி ஃபோட்டோ சாமி ரூமை தவிர வேறு எங்கேயாச்சும் நம்ம வந்து சாமி ரூம் சாமி ஃபோட்டோ வச்சுருப்போம். அந்த மாதிரி ஏரியாவில் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப்பில் இந்த மாதிரி கிளிப்பை ஒட்டிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து நீங்கள் சாமிக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மெயின் டோரில் வந்து இந்த மாதிரி வாசக்காலில் வந்து நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அழகாக நம்ம வந்து வச்சு விடுறதுக்கு இது ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு ஒரு செகண்டில் டபுள் சைட் டேப் ஒட்டி இந்த மாதிரி நம்ம வந்து அழகாக வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல ஃப்ளவர் வைக்கணும் அந்த இடத்துல ஆனால் வைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு நம்ம வந்து அழகாக வந்துட்டு ஃப்ளவர் அதுக்குள்ளே சொருவி விட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி வந்து வாசக்கால் கிட்ட, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கிட்டலாம் வந்து சாமி ஃபோட்டோ கிஸ்லாம் அந்த மாதிரிலாம் வைக்கணும், அந்த மாதிரி ஊதுபத்தி சொருகணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஒட்டி இந்த மாதிரி வந்து ஊதுபத்தி வந்து சொருகி விட்டுக்கலாம். டக்குன்னு ஒரு செகண்டில் நம்ம வந்து அவசரத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 12 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி கலர் போன கிளிப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கலர் போயிடுச்சு ஆனாலுமே அந்த கிளிப்பு வந்துட்டு அந்த ப்ரெஸ் பண்ணுறப்ப அந்த இதெல்லாம் வந்து நல்லாவே குவாலிட்டியாக தான் இருக்குது. அந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து பிளாக் கலர் நெயில் பாலிஷு, அப்படி இல்லைன்னா ஐலைனரு, இல்லைன்னா பெயிண்ட் இருந்துச்சுன்னா மறுபடியும் அதுக்கு மேலே வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து கோட் பண்ணி கூட நீங்கள் வந்து அதை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து கிளிப்பு இப்போலாம் கலர் கலராக கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரெடி பண்ணுறீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நெயில் பாலிஷு அந்த மாதிரி பெயிண்ட் அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கூட ஈஸியாக நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சீக்கிரமாக நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான கிளிப் வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 13 பார்க்கலாம். அதுக்கு இந்த கிளிப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வேறு டைப்பில் எப்படி யூஸ் பண்ணலாம், இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். நம்ம வந்து இந்த கிளிப்பு மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா துணிக்கு, அந்த கிளிப்பு வந்து பத்தலை, இல்லை குட்டி குட்டி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போடணும், திடீர்னு வந்து நிறைய வந்து கெஸ்ட் வந்துட்டாங்க, அந்த டைமில் வந்து துணி காய வைக்கிறதுக்கு கிளிப்பு பத்தலை, அந்த மாதிரி டைமில் கூட, இல்லை குட்டி குட்டி சாக்ஸு கர்ஷிஃப்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட இந்த மாதிரி நம்ம வந்து கிளிப் வந்து டக்குன்னு சடனாக யூஸ் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து இந்த மாதிரி கிளிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.